Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம soya chunks வச்சு ஒரு சுக்கா தான் பண்ண போகிறோங்க. இதை வந்து மீல் மேக்கர் சுக்கான்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்க soya chunks வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு வச்சிடணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீர் எல்லாம் நல்லா வடிச்சிட்டு ரன்னிங் வாட்டரில் விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், அந்த வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்துடணும். அதில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. பெரிய வெங்காயம் 2 நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒன்றே ஒன்று பெருசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு மசால் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வாணலியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா வர கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு இதையெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சே வறுக்கணுங்க. கொஞ்சமாக இதில் கசகசாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும், இல்லைன்னா கருகிடும். இந்த பக்குவத்துக்கு வறுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஆறினதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அதில் ஒரு 4-5 முந்திரி சேர்த்து நம்ம ட்ரையாகவே அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. சுக்கா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்ல கெட்டியான வாணலியில் கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு சேர்த்துக்கிட்டேன், சோம்பு சேர்த்துக்கிட்டேன், கருவேப்பிலை சேர்த்துட்டேங்க. இப்போ நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தக்காளி நறுக்கி வச்சதை இதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகள் எல்லாமே 100 கிராம் சோயா சங்க்ஸுக்கு தேவையான அளவு தான் சொல்கிறேங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே மிளகு சேர்த்து வறுத்து அரைச்சிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் தேவைக்கு சேர்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுட்ரு சேர்த்திடலாங்க. அந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா சங்க்ஸு சேர்த்துடலாங்க. இந்த soya chunks மட்டும் நல்லா இறுக்கி பிழிஞ்சு வச்சுருக்கணுங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கூட மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மசால் வந்து இந்த சோயாவில் சேர்ந்து வரணும், அதுக்காக கொஞ்ச நேரம் அடுப்புலேயே விடணும். இப்போ நம்ம கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த சோயா வந்து இழுத்துரும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நல்லா வேகுங்க.
இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சே வச்சுக்கலாங்க. இடையில பெரட்டி விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் அப்படியே நல்லா கொதித்து வந்து நல்லா சோயாவோடு சேர்ந்து வேக ஆரம்பிக்குது. அந்த மசாலா வந்து சோயாவில் நல்லா பிடிச்சி வேகணுங்க. அதுக்காக தான் இவ்வளோ தண்ணி விடுறோம். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணியே நல்லா பெரட்டி விட்டுக்கணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர்ற வரைக்கும் பெரட்டி விட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்தால் தான் அந்த மசாலா எல்லாமே சோயா சங்க்ஸில் சேர்ந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா பிரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட soya chunks சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார், ரசம், பருப்பு, கீரை பருப்பு குழம்பு இதெல்லாம் பண்ணுற அன்றைக்கி இந்த மாதிரி சுக்கா செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.